எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதி தினமும் கடவுள் வாழ்த்தில் தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலம் என்பது இறந்த காலம், மரணித்த மணி துகில் துளிகள். மரணித்த எதுவும் திரும்ப அதே ரூபத்தில் அனுபவத்தில் கிடைப்பதில்லை எவர் வாழ்விலுமே. இது யதார்த்தம், இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். ஒவ்வொரு நிகழ்காலமும் ஒரு புதுமையான அனுபவம்தான். ஏனென்றால் ஒவ்வொரு கணம் புதிதான மணித்துளிகள், சூழ்நிலைகள். முன் கணத்தில் சுவாசித்த காற்று இப்போது இருப்பதில்லை, புதிய காற்றைத்தான் சுவாசிக்கிறோம். அதுபோலத்தான் புதிய சூழலைத்தான் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன மாற்றங்களுடன் அது நம் கண்ணுக்கும் காதுக்கும் புலப்படுவதே இல்லை. இறந்த ஒன்று மீண்டு வருவதில்லை இந்த உலகில் என்ற உண்மையை நாம் தெரிந்து கொண்டு நிகழ்காலத்தில் வாழ நாம் பழகிக்கொள்வோம். இதை இந்த ஒரு கருத்தை வைத்து ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை வைத்து புரிந்து கொள்ளலாம். அது புனைவாக தோன்றினாலும் பொருத்தமான சம்பவம்தான். நாய் ஒன்று தண்டவாளத்தில் ரயில் வருவதை கவனிக்காமல் உடைய நின்று கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்துருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சிந்தனையில் எங்கேயோ பார்த்துக்கிட்டு நிற்கும். அது எந்த இடத்துல வேணாலும் நிற்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம கிட்டக்க போனால் கூட அது பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துட்ருக்கோம். நம்ம அதை பாஸ் பண்ணி போயிருப்போம். ஸ்டேஷனுக்கெலாம் அடிக்கடி போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தண்டவாளத்தில் நின்று கொண்டு இருக்கிறது அந்த நாய். அது பின்னாடி ஒரு ட்ரெயின் வர்றதை அது பார்க்கலை. அந்த கடைசி நிமிஷம் நம நகர்ந்த போது அதனுடைய வால் அந்த ரயிலில் அடிபட்டு துண்டாகி விட்டது. அந்த வால் மட்டும் சிக்கி கீழே விழுந்து துடித்து கொண்டிருக்கிறது. அந்த நாய் எப்படியோ உயிர் பிழைத்து விட்டது. ரயில் கடந்து சென்று விட்டது. இப்போ ஜென்ரலாக ச சபர்பன் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வரும், அந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வரும். அந்த ஒரு ட்ரெயின்லேருந்து அந்த நாயை தட்டிட்டு போயிடுச்சு. அந்த வாலை தனியாக துண்டாக எடுத்து விட்டது. உடனே அந்த நாய் பொறுக்க முடியல, கொஞ்ச நேரம் கத்திட்டு உடனே இந்த துண்டான வால் எங்கே போய் விழுந்திருக்குன்னா அடுத்த ட்ராக்கில் போய் விழுந்துருச்சு. அது இது திரும்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த வால் துடிக்கிறத போய் குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த வால் பகுதி எங்கடா நம்ம திருப்பி வச்சுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்குதா என்னன்னே தெரியல. அது கொஞ்ச நேரம் மறுபடியும் தன் நிலை மறந்து நின்று கொண்டு இருக்கிறது. எதிர்பக்கத்துலேருந்து வந்த ட்ரெயின் அதை முழுவதுமாக அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுச்சு.
இது போல ஒரு காட்சியை நம்ம சொன்னோம்னா பொய்யா இருந்தால் கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னையில் இதுபோல் பெருநகரங்களை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். தன்னுடைய வால் துண்டாகி விழுந்ததை பார்த்து தன்னுடைய அழகிய வாளை இழந்து விட்டோமே என்று மீண்டும் கடந்த கால நினைவு சோகத்தில் மூழ்கி அசையாமல் நின்றது. அதனால் நாய் தன்னுடைய கடந்த கால கவலையான தன்னுடைய ஆழமான வால் பகுதியை இழந்ததை எண்ணி எண்ணி துக்கத்தில் மூழ்கியது. அடுத்ததாக வந்த இன்னொரு ரயில் அந்த நாயின் மீது ஏற்றி அதை முழுவதுமாக சாகடித்து விட்டு சென்று விட்டது. நாய் ரயிலில் அடிபட்டு இறந்தது என்னவோ உண்மைதான். அதை நம்ம பார்த்துருக்கலாம். இல்லை கதையாக சொன்னாலும் நம்மளால் நம்பிக்கையோடு அதை உணர்ந்து கொள்ள முடியும். அதை இந்த காட்சியை வந்து நாம் எந்த முறையில் பார்க்கணும்னா, ஒன்று முதல் கணத்தில் நடந்த விஷயத்தையே அடுத்த கணத்தில் நாம் வைத்து கொள்ளக்கூடாது. அப்போ என்றோ வாழ்க்கையிலே நடந்த ஒரு நிகழ்வுகளை அசை போட்டு கொண்டிருப்பதனால் எந்த லாபமும் இல்லை. ஆனால் அதுவும் தேவைதான். அந்த அசைவு எதுவுமே இல்லாமல், சலனம் இல்லாமல் நாம் அளந்திருக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு சிந்தனையிலே திட்டம் தீட்ட வேண்டும் என்றால் பழைய அனுபவத்தை நாம் தேடிக்கொள்ளலாம். ஆனால் ஒரு செயலை செய்து கொண்டிருக்கும்போது பழைய நினைவுகளில் நாம் எப்போதுமே உறைந்து நின்றுவிடக்கூடாது. அது இப்போ தான் முடிஞ்ச சென்ற கணமாக இருந்தால் கூட இந்த கணத்தில் நாம் நிற்கக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த நாய் சம்பவம் நமக்கு எடுத்து கூறுகிறது. அது நாயாக இருந்தாலும் அது பெரிய ஞானியாகத்தான் அந்த நேரத்தில் ஒரு பெரிய உண்மையை நமக்கு வழங்கி சென்றிருக்கிறது. அதனால் நம் வாழ்க்கையிலே தண்டவாளத்தில் ஓடுற மாதிரி நாம் அப்பப்போ எந்த தண்டவாளத்தில் ஓடிட்டுருக்கோங்கிறதே நமக்கு தெரியாது. இதில் ஓடிட்டுருக்கலாம், அடுத்தது அடுத்ததில் ஓடிட்டுருக்கலாம். நம்ம மைண்டு ஒரே தண்டவாளத்தில் ஓடிக்கொண்டே இருப்பதில்லை. அதனால் இதிலேருந்து அதுக்கு தாகிற நேரத்தில் முதல்ல ஏற்பட்ட அந்த காயங்கள் அடுத்ததில் அதை விட பெருசாக தான் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் நம் வாழ்க்கையில் மிக மிக தேவை அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு எடுத்து கூறுகிறது. அதனால் முடிந்து போன காண நினைவு பதிவுகளை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து கொண்டு நினைவுபடுத்தி கொண்டிருப்பதால் மனத்துயரத்தில் திக்கி தவிக்கிறோம். கடந்த காலத்திலேயே மூழ்கியிருப்பதனால் மட்டுமே நிகழ்காலத்தில் செய்ய வேண்டிய வேலைகள் உன் கண்களுக்கு தெரிந்த போதும் செய்ய முடியாமல் எப்போதும் இருந்து விடுகிறாய். முடிந்து போனது, கடந்து போனது எல்லாமே இறந்து போனது தான். அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் நாய்க்கு ஏற்பட்ட பாதிப்பு தான் நமக்கும் ஏற்படும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் எந்த சூழ்நிலையிலும் நிகழ்காலத்தில் வாழ நாம் பழகிக்கொள்வோம். பெரும்பாலும் நாம் அவ்வாறு இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு உண்மையான சம்பவம் இது. ஆனால் கதையாக லாசாரா அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு சின்ன குட்டி குறுன் நாவல் தான், குட்டி கதை தான் அது. எல்லாருமே அவருடைய கதைகளை பெரும்பாலும் படிச்சிருக்கலாம். லாசர் ராமாமிர்தம் அப்படின்னு சொல்லி பேர் அவருக்கு. திருவண்ணாமலையில் நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய துறவிகள் இருப்பாங்க. அங்கே பிச்சைக்காரர்களாகவும் இருப்பாங்க, துறவிகளும் இருப்பாங்க. அங்கே பெரும்பாலும் அன்னதானம் ரெண்டு வேளைக்கு இருக்கும். அங்கே குறைச்சல்லாமல் நடந்து கொண்டு இருக்கும் அந்த அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் வந்து. அதனால் அங்கே அவங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு பஞ்சல்ல. மேலும் சில பேர் கொஞ்சம் பணம் காசு வாங்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அதில் அடிக்கடி பணம் காசு கேட்காத சில துறவிகளும் இருப்பாங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு அங்கே படுத்து தூங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு ஏதாவது ஒன்று வேண்டிக்கிறதா சாமியை பற்றி மந்திரங்கள் சொல்லுவாங்க. சும்மா உட்காந்துருக்க நேரத்தில் அதை விளையாடி கொண்டு இருப்பார்கள். ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு ரெண்டு பேர் ஒரு இப்போ மணலில் உட்காந்து விளையாடி கொண்டு இருக்கிறான் ரெண்டு சாமியார்கள். அந்த திருவண்ணாமலை மட்டும் இல்லை, வேறு சில பகுதிகளில் கூட இந்த மாதிரி துறவிகள்லாம் உட்காந்து அந்த காவி உடையோடு உட்காந்துட்டு பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு சினிமாவில் கூட அந்த செந்தில்ங்கிறவன் அந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸை கொடுத்து நீ இந்த கோயிலில் வாங்கிட்டு வா, அந்த கோயிலில் வாங்கிட்டு வான்னு சொல்லுவான் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சாமியார்கள்லாம் நல்லா சௌரியமாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் தமிழ்நாட்டிலே இன்றும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அவன் அந்த மாதிரி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு மண்ணை வந்து நீட்டமாக குமிச்சு வச்சு அந்த நெருப்பு குச்சி அதில் உள்ளே வச்சுட்டு எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்லுவான் இன்னொரு சாமியாரை. இந்த விளையாட்டை நீங்கள் பார்த்துருக்கலாம். சின்ன வயசில் ஒரு எப்படியும் ஒரு சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸில் இருக்கிறவங்கெல்லாம் விளையாடிருக்கலாம். சிக்ஸ்டீஸில் இருந்தது, அதுக்கப்புறம் செவன்ட்டீஸில் இருந்ததா அப்படிங்கிறது ஞாபகம் இல்லை. இந்த விளையாட்டு அந்த காலத்தில் அது ஒரு கிச்சி கிச்சி தாம்பாளம் அதுன்னு இது ஒரு பாட்டு ஒன்று பாடிக்கிட்டு அதை காசையோ இல்லை ஒரு குச்சியையோ அதில் நடுப்புற வச்சுருவாங்க. ரெண்டு கையும் ஒன்றிணைத்து கவிழ்த்து அதை மூடிட்டா அந்த இடத்துக்குட்ட அவங்க எந்த இடத்துல ஒளிச்சு வச்சானோ அதை கண்டுபிடிக்கணும். இது ஒரு விளையாட்டு. அந்த மாதிரி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கான், ரெண்டு சாமியாரும். அவங்க வத்தி குச்சி வச்சுருக்கானுங்க, கையில் நெருப்பு ஊட்டி வச்சுருக்கானுங்க. அந்த குச்சி எரிஞ்சு போன குச்சியை அதில் மறைத்து வைத்து விளையாடுகிறார்கள். அதை கண்டுபிடிக்கும்போது எதிரால் இருக்கக்கூடிய அந்த சாமியார் ரெண்டு கையும் பிணைத்து கொண்டு கரெக்டாக கப்பு கப்புன்னு அடிக்கிறான். எங்கே வைக்கிறானோ கரெக்டாக கண்டுபிடிக்கிறான், அடிக்கிறான். இந்த அளவுக்கு ஒன்றும் புரியலடா, இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிக்கிறான். ஒரு நேரத்தில் எப்படியும் மாற்றி தான் நம்ம கையை வச்சிருவோம், சிரிச்சுக்கிட்டு இருப்பான் பற்றியாக கண்டுபிடிக்கலன்னு. அந்த வாய்ப்பே இன்னொரு அந்த குச்சியை மறைக்க வைக்கக்கூடிய அந்த சாமியாருக்கு கிடைக்கவே இல்லை.
அப்போ அவன்கிட்ட கேட்குறான், சாமி இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு அந்த சாமியை கேட்குறான். அந்த ஆள் முன்னாடி நான் ஒரு பிட் பாக்கெட் அப்படிங்கிறான். அப்புறம் ஏன் இங்கே அப்படின்னு அடுத்தது கேட்குறான். இப்படி தான் அவர் எழுதியிருப்பார். அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சம்பவம் தான் என்னை மாற்றி விட்டது அப்படின்னு அந்த சாமியார் சொல்லுவார். அப்போ அந்த பஸ்ஸில் ஒரு ஆள் பயணம் செஞ்சு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறார். அந்த திருவண்ணாமலை கோயில் வந்து பார்த்துட்டு தன்னுடைய பெண் பிள்ளைக்காக பணம் ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்காரு, அதை வாங்கிட்டு போகலாம் கடனாக அப்படின்னு சொல்லி ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட போய் பணம் வாங்க போகிறாரு. அவங்க வந்து பதினாறாயிரம் பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த ஆள் பஸ்ஸுக்கு வந்திருக்கார். பஸ்ஸு வந்து வரும்போது நைட்டு ஒம்பது ஒம்பதே கால் ஆகிடுச்சு, லாஸ்ட்டு பஸ்ஸு. அந்த பஸ்ஸு அந்த பதினாறாயிரத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டான் இந்த வாங்கினதை இந்த பிட் பாக்கெட்காரன், இந்த சாமியாராக இன்றைக்கி இருக்கிறானே அவன். அவன் போய் அவர் போனோடனே உட்கார்ந்துருந்தவர்கிட்ட பக்கத்து பின் சீட்டில் இருந்து எப்படியோ தட்டிட்டு வந்தால், பிட் பாக்கெட்டு பெரிய எக்ஸ்பர்ட் அவன், ஈஸியாக அதை தட்டிட்டு போயிட்டான் அந்த பதினாறாயிரத்தை. இது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதை. பதினாறாயிரங்கிறது ஒரு பெரும் தொகை அந்த காலத்தில். இப்போல்லாம் சர்வசாதாரணம் சம்பளமே ஒன்றரை லட்சம் வாங்குறான், அது வேறு விஷயம். அந்த பணத்தை வாங்கணும் அடிச்சுட்டு போனோன்னே அந்த ஆள் அப்செட் ஆகிட்டார். அவர் அவர் வந்து மகள் திருமணத்திற்காக ஒரு கடன் வாங்கிட்டு போகிறார், பதினாறாயிரம். கிட்டத்தட்ட அந்த ரூபாயில் ஒரு ஏழை குடும்பம் திருமணமே செய்துவிடும் அந்த காலத்தில். அந்த ரூபா போனோன்னே அவர் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் திகைத்து கொண்டு இருக்கிறார். இவன் அடித்தவன் போயிட்டான் இந்த சாமியார். எப்பயுமே இந்த மாதிரி சாமியார்லாம் திருடுற அந்த பிட் பாக்கெட்னா கொஞ்சம் பெரிய தொகையாக இருந்ததுன்னா அங்கேயே லாட்ஜில் ரூமை போட்டுருவான். எவன் வீட்டு காசோ தானே, இவன் காசு இல்லைல்ல. ரூமை போட்டு தங்கிட்டு உடனடியாக தேடி வந்து நம்மளை பிடிச்சிருவாங்கங்கிறதுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிட்டு மெதுவாக தான் போகிறது ஒரு வழக்கம் அப்படின்னு அவனே சொல்கிறான். ரூம் எடுத்து அங்கேயே எழுதாப்புல தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு எங்கே திருடணுமா அந்த சூழ்நிலை அந்த சுச்சுவேஷனில் என்ன நடந்திருக்குன்னு காலையில் பார்க்கலான்ட்டு வர்றான். வந்தால் திருவண்ணாமலையில் ஒரு பெரிய குளம் இருக்கும். அது பக்கத்தில் ஒரே கூட்டமாக இருக்குது. என்னடா கூட்டம்னு பார்த்தா அந்த குளத்திலே ஒரு பிணம் மிதந்து கொண்டு இருக்கிறது. அந்த குளத்தில் இருக்கிற பிணத்தை தூக்கிட்டு வந்து கரையில் போடுறாங்க. யாரான்னு போய் பார்க்குறான். முதல் நாள் நைட்டு அந்த பதினாறாயிரத்தை விட்ட அந்த பெரியவர். உடனே இவன் அதிர்ந்து போய்விட்டான் அந்த திருடன். அவனுக்கு கூட ஒரு நல்ல மனசு இருந்திருக்கும் போல இருக்கு. ஆஹா, நம்மளால் தானே இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஆள் பற்றி தெரிஞ்சவங்க சில பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கடன் வாங்குறதுக்கு தான் நேற்று வந்தார், அவர் பொண்ணோட கல்யாணமே நின்றுடும் போல இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் அவன் மனதிலே அடி விழுந்ததுனால அவன் தன் திருட்டு தொழிலையே விட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குச்சியை வச்சு விளையாடிக்கிட்டு இன்னொரு துறவிக்கிட்ட சொல்லி முடிக்கிறான். அன்றிலிருந்து அவன் திருந்தியவனாக சாமியாராக மாறிவிட்டான். ஆண்டவனுக்கு செய்யும் தொண்டு பிச்சை எடுத்து சாப்பிடுவது இப்படி என்றாக அந்த திருடன் தன்னுடைய காலத்தை கழித்து கொண்டிருக்கிறான். அத்தோட அந்த சம்பவம், அந்த கதை முடிந்துவிடவில்லை. அதன் பிறகு ஒரு உண்மை சம்பவம் அந்த கதைக்கு உயிர் ஊட்டுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதே லாசாராக்கு பின்னாடி அவருக்கு அவர் இல்லை, அவருக்காக ஒரு ஹோமேஜ் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் அவருடைய கதையை படித்தவங்க மற்றும் சில கதாசிரியர்கள்லாம் மேடையிலே பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த கதையை கரெக்டாக ஒரு ஆள் வந்து சொல்கிறார், இந்த கதையை படித்தா எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது, பாவம் அந்த பெரியவர் அந்த மாதிரி ஒரு பிட் பாக்கெட்டுக்காரன் அடிச்சுட்டு அவன் ஆனால் சாமியாராக போயிட்டான், அதனால் என்ன பயன், முன்னாடியே இந்த திருட்டு தொழிலுக்கு வராமல் இருந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது அதே சாமியார் அந்த கூட்டத்தில் மேடையில் ஏறி நான் தாங்க திருடனேன்னு சொன்னான். இது போலவும் வாழ்க்கையில் பல கதைகள் கூட நிஜ சம்பவங்களைத்தான் நமக்கு எடுத்து கூறுகிறது. அவன் திருந்திய அந்த கதையை நீங்களும் கேட்டிருக்கிறீர்கள் என்று. ஆக நம் வாழ்விலே பெரிய பிட்பாக்கெட்காரனாக நாம் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. சின்ன சின்ன தவறுகளை கூட உணர்தலினால் நமக்கும் ஞானம் வரும். நாமும் அந்த பற்றற்ற வாழ்விற்குள் நாம் செல்ல முடியும். ஒரு சிறிய தவறோ அல்லது பெரும் குற்றமோ அதை உணரும் போதுதான் திருத்தம் ஒவ்வொரு வாழ்விலும் வரும், ஏற்படும். அதுவரை திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் என்ற நிலைப்பாட்டில் வாழும் ஒரு உயிருள்ள ஜடப்பொருள்கள் தான் அவர்கள். நாவடக்கம் இல்லாமல் மனைவியை குழந்தையை திட்டுவது அவர் மனம் பொறுக்காமல் இறந்து விடுவார்கள். பின்னாளில் சாமியார் போல எதிலும் பற்றில்லாமல் வாழும் பலரையும் நீங்கள் சந்தித்திருக்கலாம். அதனால் நாம் எந்த ஒரு பாவச் செயலை செய்தாலும் முன் முன்னரே யோசித்து செய்திருந்தால் நம் வாழ்விலும் ஏன் நம்மால் பாதிக்கப்பட்ட ஒரு வாழ்வும் நன்றாகத்தானே இருந்திருக்கும் என்று நாம் புரிந்து கொண்டு சிறிய தவறுகளை கூட இன்றிலிருந்து செய்யாமல் இருப்போம் என்று உறுதியேற்போம் என்று கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனை கதைகளை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.